கண்டிப்பாக இது ஏதோ கூட்டம் கூடி கலைந்து செல்பவர்கள் அல்ல, இதை உறுதியாக சட்ட ரீதியாக போராடுபவர்கள். அதனால் தாங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னேன். நம் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு நமக்காக வந்துள்ள வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர், நிறுவன தலைவர் திரு சரவணன் அவர்களை பேசும்படி வேண்டுகிறேன். அவர் வருவதற்கு முன்பே, யானை வரும் முன்னே மணி யோசனை முன்பே எங்கு பார்த்தாலும் தெலுங்கு பிராமண சேவா சமிதி முப்பெரும் விழா 2024 போஸ்டர்கள் தான் நமது கோவை மாவட்டம் முழுவதுமாக அமைந்தது. அவர்கள் சங்கம் செயல்படும் விதம் அப்படி இருக்கிறது என்பது பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய விஷயம். நாமும் எப்பொழுதும் இதுபோல் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்காக வந்துள்ளார். அவர்களை பேசும்படி வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அண்ணா சரவணன், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர். என்னோட அமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக 38 மாவட்டத்திலையும் இருக்குது. இந்த TPSS நடத்தும் முப்பெரு விழாவில் கலந்து கொண்டுள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சங்கத்தின் அனைத்து பொறுப்பாளருக்கும் என் முதல்வர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த 10% இடஒதுக்கீடு சம்பந்தமாக அங்கங்க சில கூட்டங்கள் நடந்து முடிஞ்சிட்டு இருக்குது. இதில் மொத்தம் 79 சமுதாயங்கள் இருக்குது. இது என்னமோ பிராமணர்களுக்கு மட்டும் உள்ள இடஒதுக்கீடு நினச்சிக்கிட்டு தமிழ்நாட்டில் மட்டும் இந்த தமிழக அரசு அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே வருது. இதில் வேளாளர்கள் உட்பிரிவு மொத்தம் 20 உட்பிரிவுகள் இதில் அடங்குது. இந்த 79 உட்பிரிவுகளும் 20 உட்பிரிவுகள் இந்த வேளாளர் சமூகத்தை சார்ந்த உட்பிரிவுகள் அடங்குது. இந்த TPSS நடத்தும் இந்த 10% இடஒதுக்கீடுக்கு எங்களது வேளாளர் சமூகத்தை சார்பாக முழு ஆதரவையும் எந்த போராட்டமாக இருந்தாலும் அதை முன்னெடுத்து நாங்கள் கலந்து கொள்வோம். இது மாதிரி விழாக்கள் மட்டும் நடத்தி முடிக்காமல் அடுத்தபடியாக வழக்குகளை தொடர வேண்டும், அங்கங்கே போராட்டங்கள் பண்ண வேண்டும், ஆர்ப்பாட்டங்கள் பண்ண வேண்டும். நம்மளோட கோரிக்கையை தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு செவிசாய்க்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில், இந்தியாவில் அனைத்து மாநிலத்திலும் இந்த அமல்படுத்திட்டாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அமல்படுத்த மாட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த 10% இடஒதுக்கீடு உள்ள 79 ஜாதி வகுப்பினரும் இதில் ஒற்றுமையாக இருந்து போராடினோம்னா கண்டிப்பாக இது கண்டிப்பாக வரும் 26 சட்டசபை தேர்தலுக்குள்ள அமல்படுத்திடுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நம்மளோட போராட்டம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த முப்பெரு விழா நடத்தி முடிச்சுட்டு இந்த மாநாட்டை முடிச்சுட்டு இதோட விட்டுறக்கூடாது. அடுத்தது ஒவ்வொரு ஊர்லேயும் போய் சொல்லணும். இதோட பலன் என்னன்னு சொல்லணும். நிறைய பேத்துக்கு இதை பத்தி தெரிய மாட்டேங்குது. இது ஏதோ 10% இடஒதுக்கீடுன்னா ஏதோ பிராமணர்கள் மட்டும் ஒதுக்கிடுறாங்க, அதனால அதுல நம்ம போய் ஏன் இதை பண்ணணும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல மொத்தம் 79 ஜாதி இதை எடுத்து ஒவ்வொரு ஊரு ஒவ்வொரு கிராமமா போய் சொன்னா மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடோட எழுச்சி பெறும். எழுச்சி பெற்றாதான் அந்த நம்மளோட தமிழக அரசு இதுக்கு செவி சாய்க்கும். நம்மளை என்னமோ 10% ஏதோ எல்லா சமூகத்திலும் பணக்காரன் ஏழை எல்லாமே இருக்கான். அவங்க என்னமோ நினைச்சுக்கிட்டாங்க, இந்த 79 சமூகத்துல மட்டும் இருக்கிறவங்க எல்லாமே பொருளாதார ரீதியா முன்னுக்கு இருக்காங்க, எல்லாமே கவர்மெண்ட் வேலை இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த இடஒதுக்கீடை நமக்கு தமிழக அரசு தொடர்ந்து அதிமுகவும் சரி திமுகவும் சரி இந்த இடஒதுக்கீடை அமல்படுத்தாம நடத்திட்டு இருக்காங்க.